வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். காலடிப்பேட்டை கெங்கையம்மன் ஆலயத்தில் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மற்றும் நண்பர்கள் சார்பாக ஆயிரத்தி இருநூறு பேருக்கு சமபந்தி விருந்து. காலடிப்பேட்டை அருள்மிகு கெங்கையம்மன் தேவஸ்தான ஆலயத்தில் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டில் ஆறாவது வாரம் ஆடித் திருவிழா இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் விளக்கு பூஜை, பால்குடம், நாட்டிய நிகழ்ச்சி, பக்தி இசை நிகழ்ச்சி மற்றும் தினம்தோறும் சமபந்தி விருந்து நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பகலில் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மற்றும் நண்பர்கள் சார்பில் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு சமபந்தி பொது விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் பி எஸ் சைலஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கேபிள் டிவி சங்க நிர்வாகிகள் வியாசை நாகராஜ், எண்ணூர் குமார், ஞானவேல், ஜான்சன், விம்கோ தாஸ், பூங்கா கணேசன், ட்ரிபிள் எஸ் சேகர், BST Balaji, Purnima Palani, Sampath முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு, மாமன்ற உறுப்பினர் வி கவி கணேசன், பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் எம் வி குமார், க we Satishkumar, வட்டச் செயலாளர்கள் எஸ் மா அரசு, எஸ் முரளி, பி விமல்தாஸ், கு தமிழ்மணி, ஆர் ரஜினி பாபு, ஒய் நந்திவர்மன், கவிஞர் தா மகிழன், இரா கணேசன், பெரியவர் பங்களா சீனிவாசுலு, தேவஸ்தான செயலாளர் டி புருஷோத்தமன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். சக்தி கேபிள் எஸ் பாக்கியமணி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் எம் எஸ் பொன்ராஜ், வ மோகன், எம் வி ரங்கா, ப பார்த்திபன், எம் ஆர் விஜயகுமார், திருமதி ராஜேஸ்வரி, சங்கர், க ரவிச்சந்திரன், C Kumaresan, Vazhapadi Senthil, A P Nagaraj, MGR மோகன், உமாபதி, ஆகாஷ், டி வி செந்தில், வழக்கறிஞர்கள் சிவா, விஜயகுமார், பி எஸ் அருண்மொழி மற்றும் திருக்கோயில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சமபந்தி விருந்தில் பக்தர்களுடன் அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.